வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு இளைஞர், அவர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தார். வேலை இல்லாமல் ஒரு கடையில் வேலை செஞ்சிட்டு இருந்தார். வேலை சின்ன வேலையாக. அது அந்த கடையில் வேலை செஞ்சவருடைய கொடுத்த வருமானம் வந்து அவருக்கு போதுமானதாக இல்லை. அது வேலை செஞ்ச இடம் துணிக்கடை. சரி, அந்த இதெல்லாம் கொஞ்சம் நுணுக்கத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டார். துணி வாங்குகிற ரேட்டெல்லாம் பார்த்தாரு, விற்கிற ரேட்டெல்லாம் பார்த்தாரு. சரி, நாம் ஏன் நாமளே பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சார். அதை வந்து கடை வைக்கிற அளவுக்கு அவர்கிட்ட பொருளாதாரம் இல்லை. இருந்தாலும் சரி, துணியை வாங்குறதுக்கு உண்டான காசு இருந்தது. அதனால் துணியை வாங்கி நம்ம அப்படியே வெளியிலே விற்கலாம் அப்படின்னு நினச்சி வியாபாரம் பண்ண ஆரம்பித்தார். அப்படி வியாபாரம் பண்ணும்போது தெருவில் போயிட்டுருக்காரு. போய் போய் விற்றுட்ருக்காரு. அந்த நேரத்தில் ஒரு வயசானவர் வர்றாரு. கொஞ்சம் ஏழ்மையானவர். அவர் வர்றாரு. வந்து அவங்க அந்த வாலிபர் இருக்கிற இளைஞர் இருக்கார் இல்லையா, இளைஞர்கிட்ட சட்டை கேட்குறாரு. அப்படியே அவர் இருந்த சட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறாரு. ஒரு இது வேணாம் அது வேணாம்னு ஒன்று ஒன்றா இது பண்ணிகிட்டே இருக்கார். அப்புறமா மறுபடியும் கையிலேருந்து விட்டு அப்புறம் பையிலேருந்து எடுத்து கொடுக்குறாரு. அந்த பையிலேருந்து காமிச்சதும் ஒரு சட்டை எடுக்கிறாரு. எடுத்ததும் அந்த பெரியவர் இந்த சட்டை தான் இதை கொடுப்பான்றாரு. சரின்ட்டு அவர் எவ்வளோ விலைன்னு கேட்குறாரு. விலை கேட்கும்போது அவர் இதோட விலை வந்து 1000 ரூபா, மார்க்கெட்லாம் போனீங்கன்னா 1500 ரூவா, 1800 ரூவா, உங்களுக்காக நான் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் பெரியவர், இல்லையே என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, ஒரு 800 ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேட்குறாரு. இல்லை, எனக்கு 800 ரூபா கட்டுப்படி ஆகாது, எனக்கு 200 ரூவா நஷ்டமாயிடும் அப்படின்னு அந்த வாலிபர் சொல்கிறாரு. உடனே அதுக்குள்ளே அந்த பெரியவருக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்ததும் அந்த ஃபோனில் எதிர்முனையில் அவங்க பேரன் பேசுகிறான். தாத்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்னுடைய பிறந்தநாள் இன்றைக்கி. தெரியும்பா, உன்னுடைய பிறந்தநாள் எனக்கு தெரியும், உன் பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறதுக்கு நேரில் நான் வருவேன், எப்போ வருவேன்னு கேட்டால் இன்றைக்கி சாயந்தரத்தோடு வருவான்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் எனக்கு என்ன பரிசு கொண்டாடுறேன்னு கேட்குறாரு அந்த அவருடைய பேரன். அவர் நான் உனக்கு பிடிச்ச பரிசை எடுத்துகிட்டு வருவேன், என்னால் முடிஞ்சதை எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த உரையாடலை அந்த வாலிபர் துணி விற்க வியாபாரம் பண்ணுறவர் கேட்குறாரு. கேட்டுட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, சரி 800 ரூபாய்க்கு தான் ஒரு சட்டையை கொடுக்க மாட்டேன்ட்டாரே அப்படின்ட்டு வேறு எதாவது வாங்கலான்ட்டு அந்த சட்டையை அந்த வியாபாரிகிட்டே கொடுத்துட்டு, வாலிபர்கிட்ட கொடுத்துட்டு, இல்லைப்பா என்கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லை, நீ கேட்குற 1000 ரூபா இல்லை அப்படின்ட்டு அவர் போயிடுறாரு. கொஞ்சம் தூரம் போகிறாரு. உடனே அந்த வாலிபர் மறுபடியும் அவரை கூப்பிட்றாரு. ஐயா வாங்க, இந்தாங்க, இந்த சட்டை எனக்கு 200 ரூவா நஷ்டம்தான், இருந்தாலும் பரவாயில்ல, இந்தாங்க வச்சிங்க அந்த சட்டையை அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா நீ உனக்கு நான் கட்டுப்படி ஆகாதுன்றியே? இல்லை பரவாயில்ல, எனக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல, உங்களோட சந்தோஷமும் உங்கள் பேரனோட சந்தோஷமும் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு உங்களுடைய பேரனுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே அந்த பெரியவரும் அந்த 800 ரூபாய் காசை கொடுத்துட்டு அதை வாங்கின்னு போய்டுவார், சந்தோஷமாக போய்டுவார். அப்புறம் அந்த பையன் பேரனுக்கு அதை கொடுத்துருவார். அதாவது என்னதுன்னா, வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரத்தில் நான் லாபம் பார்க்கணும் தான், அது ஒன்றும் இதுவே கிடையாது. இருந்தாலும் சில நேரங்களில் ஒரு முதியவர் அவர் சந்தோஷப்படுறார், அவர்கிட்ட காசு இல்லை, கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் 200 ரூவா நஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த கொடுத்துட்றாரு. அதனால் நம்ம எப்பயுமே வாழ்க்கையில் பணத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது, பிறருடைய சந்தோஷத்தையும் நம்முடைய சந்தோஷத்தையும் பார்க்கணுன்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.